இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கின்ற விளக்க நிகழ்ச்சியினை நாடு பூராவும் நடத்தி சகோதரத்துவத்தையும் மத நல்லிணக்கத்தையும் விளக்கி இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் அருமையானதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விளக்கமளித்து கொண்டிருக்கிற tamil nadu thowheed jamath மாநில தலைவர் மரியாதைக்குரிய மாநில தலைவர் பி ஜனாப் பீ.ஜைனுல் ஆபிதீன் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஜோதி ராமலிங்கம், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர். இஸ்லாத்தில் திருமண நிகழ்ச்சி என்பது அதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி, பதிவு திருமணம் மாதிரி மிக அழகாக நடத்துகிறார்கள். ஆனால் கருத்து வேறுபாடு மாறுபாடு வருகிற போது 3 முறை தலாக் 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 என்று சொன்னால் அந்த பெண் விவாகரத்து செய்யப்பட்டவளாகிறார். ஆனால் ஆத்திரத்தின் காரணமாகவோ அவசரத்தின் காரணமாகவோ குடும்ப சச்சரவின் காரணமாகவோ கணவன் மனைவி நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் இடையில இருக்கவங்க கருத்து வேறுபாடை உருவாக்கி விட்டுருவாங்க. இந்த அவசர கோலத்தில் அவங்க தலாக் சொல்லி விவாகரத்தை வாங்கிடுவாங்க. திருப்பி பின்னாடி உணர்ந்து ஒரு வாழ்க்கையை இழந்துட்டோமே, நம்ம கணவன் மனைவியாக மீண்டும் சேர்ந்து வாழலாம் என்று கருதுகிற போது அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணானவள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது மாற்றானுக்கு மனைவியாக இருந்துதான் ஏற்கனவே தலாக் சொன்னவருக்கு மனைவியாக வேண்டும் என்று மார்க்கம் கூறுகிறதாக சொல்லுகிறார்கள். இது அந்நிய தேசங்களிலே அந்நிய நாடுகளிலே ஏற்புடையதாக இருக்கலாம். நம்முடைய இந்தியா போன்ற தேசங்களிலே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் பிறன்பளிப்பதில்லா நன்று என்கின்ற வழியிலே நாம் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய கலாச்சாரத்திலே. அப்படி ஏற்கனவே தலாக் செய்யப்பட்டவர் திரும்பி வாழ வேண்டும் என்று சொல்லுகிற போது அந்த பெண்ணானவள் மாற்றானோடு வாழ்ந்து வர வேண்டும் என்பது ஏற்றுக்கொள்வதற்குண்டான மனப்பக்குவம் பெரும்பாலும் யாருக்கும் வராது. அது ஒரு அனாச்சாரமாக இருக்கிறதே என்று கருத இடம் இருக்கிறது அல்லவா? இதற்கு தங்களுடைய பதில்.
இப்போ கணவன் மனைவிக்கு மத்தியில் பிடிக்காமல் போகும் பொழுது இந்துக்களாக இருந்தால், இந்துக்கள் இல்லை முஸ்லீம் அல்லாத யாராக இருந்தாலும் அவங்க விவாகரத்து செய்ய முடியாது, கோர்ட்டில் தான் செய்யணும். முஸ்லீம் அல்லாத யாராக இருந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனை, மனைவிக்கு கணவனை பிடிக்காட்டாலும் சரி, கணவனுக்கு மனைவியை பிடிக்காட்டாலும் சரி, வேணாம்னு சொல்லி அவங்களால் தள்ளுவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. கோர்ட்டில் போய் வழக்கு, குடும்ப கோர்ட்டில் போய் வழக்கு போட வேண்டும். அவங்க விசாரிப்பார்கள். அதுக்கு பிறகுதான் என்ன செய்வாங்க, 1 வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் வரைக்கெல்லாம் இழுத்து விவாகரத்துக்கு நாங்கள் அனுமதி தர்றோம் என்று சொல்லி விவாகரத்து செய்வார்கள். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கு அந்த சட்டம் இல்லை. இந்துக்களுக்கு சில சட்டம் தனிச்சட்டம் இருக்கிற மாதிரி முஸ்லிம்களுக்கு சில தனிச்சட்டங்கள் இருக்குது. அதுல இது ஒண்ணு. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் தலாக்குக்காக வேண்டி கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, அவங்களே செய்து கொள்ளலாம் அப்படின்றது மார்க்கத்தில் இருக்கிறது. இந்த உரிமை ஆணுக்கு இருக்கு, பெண்ணுக்கு இருக்கிறது. பெண்ணும் கணவன் வேணாம் என்பதற்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை. ஒரு ஆணும் வந்து பொண்டாட்டி வேணாங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியது இல்லை, நேரடியாக அவங்களே செய்து கொள்ளலாம் என்று மார்க்கத்தில் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை முதல்ல பார்த்துருவோம். இது நல்லதா, கோர்ட்டுக்கு போறது நல்லதா? விவாகரத்து என்பது சம்பந்தப்பட்ட கணவன் மனைவியே செய்து கொள்ற மாதிரி இருந்தால் அது சமூகத்துக்கு நல்லதா, நீதிமன்றத்துக்கு போவது நல்லதா? இப்ப கணவன் மனைவிக்கு பிடிக்காத ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுதுதான் இந்த விவாகரத்து செய்யணும்னு எண்ணம் வருது. இப்ப கணவனுக்கு பொண்டாட்டியை பிடிக்கல, பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்கல. இப்ப என்ன செய்யறோம்னு கேட்டா, நீ கோர்ட்ல போய் விவாகரத்து வாங்கிட்டு வந்தா தான் அதை தருவோம், அது தந்தா தான் வேற கல்யாணம் பண்ண முடியும். வேற ஒரு கல்யாணம் பண்ணணுமா இல்லையா? விவாகரத்து வாங்காம என்ன செய்ய முடியாது, இவங்க இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது. இப்ப நீதிமன்றத்தை அணுகையில ஒரு 3 வருடமோ 5 வருடமோ அதை இழுக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு பெண்ணு இப்ப வேணும், பொண்டாட்டியோட சரி வரல, இப்ப அன்றாடம் நமக்கு ஒரு உடல் சுகத்துக்கு ஒரு பெண்ணு வேணும், ஒரு ஆண் வேணும் என்கிற நிலையில் அவர்கள் இருக்கும் பொழுது, அந்த வயசுடையவர்களாக அந்த பருவத்தில் உள்ளவர்களாக இருக்கும்போது கோர்ட்டில் போய்கிட்டு 5 வருஷம் கழிச்சு இதை சொன்னா, இந்த 5 வருஷம் வரைக்கும் இவனோ இவளோ என்ன செய்வது? இவளுக்கு அவனை பிடிக்கல, அவனுக்கு இவளை பிடிக்கவில்லை. இந்த 5 ஆண்டு காலத்திற்கு கணவன் மனைவி என்று பெயருக்கு வைத்துக் கொண்டு இவனு வேற ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியாம, அவளும் வேற ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியாம 5 ஆண்டுக்கு பிறகு உங்களுக்கு விவாகரத்து தர்றேன்னு சொல்றாங்க. இது கல்யாணம் என்பது அந்த இளமையை அனுபவிப்பதற்கு தான் கல்யாணம். இளமையெல்லாம் இப்ப 5 வருஷம் ஓடி போயிடும். 5 வருஷத்துக்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு ஸ்டடியா 2 பேருமே இருக்க மாட்டார்கள். இந்த மாதிரி ஒரு 5 வருஷம் அதுக்கு மேலையும் போகிறது, சில வழக்குகள் அதுக்கு தாண்டியும் போகிறது. அப்ப இதுல என்ன ஏற்படும், என்ன ஏற்படுதுன்னு கேட்டா, இப்ப என்ன செய்யறான்டா, பொண்டாட்டி பிடிக்கல, அவனுக்கு ஒரு பெண்ணு வேற பொண்ணு வேணும், புருஷனை பிடிக்கல, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண நினைக்கிறான். விளங்குதா? தப்பான ஒரு முன் பழக்கமா இருக்கலாம், பின் பழக்கமா இருக்கலாம், இவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கலாம். இப்படி இருக்கிற நேரத்தில் நீங்க கோர்ட்ல போய் பாருங்கன்னு போனா 5 வருஷம் ஆகுங்கிறது அவங்க தெரியும் போது என்ன செய்யறாங்கன்னா, எது கோர்ட்டுக்கு போகணும், வேற வழியை கையாளுவோம், மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி போடுவோம், அடுத்த நாள் கல்யாணம் பண்ணி போடலாம்ல. பொண்டாட்டி என்ன செய்ய வேண்டியது, மண்ணெண்ணெய் ஊற்ற வேண்டியது, கொளுத்தி விட்டுற வேண்டியது, சமையல் செய்யும் போது ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு பேப்பர்ல கொடுத்துட வேண்டியது. பேப்பர் வருது, ஸ்டவ் வெடித்து என்ன செய்யறது, இளம்பெண் சாவு. வெடிக்கிற ஸ்டவ் வச்சுக்கிட்டு இருக்கான். கேஸ் ஸ்டவ்லாம் வெடிச்சா ஊடே எரிஞ்சு போயிடும், பொம்பளை மட்டும் எரிய மாட்டா. கரெக்டாக பொம்பளை மட்டும் பாயிண்ட் பண்ணி என்ன செய்கிறது, எரிக்குதுன்னா என்ன எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க. அப்படி கேஸை போடுறான், போலீஸ் அதை எழுதிக்கிறான். அப்ப ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு வரக்கூடிய கேஸுகள்ல 95% கணவனுடைய குடும்பத்தாரால் பெண் மனைவிமார்கள் கொல்லப்படுவதுதான்.
ஏன் இந்த கொடூரத்தை அவன் செய்கிறான் என்று சொன்னால், நமக்கு ஒரு வாழ்க்கை நாளைக்கு வேணும், கொன்னுட்டோம்னா 2 மாசம் 3 மாசத்துல கல்யாணம் பண்ணி போடலாம், கோர்ட்டுக்கு போனால் 5 வருஷம் கல்யாணம் பண்ண முடியாது, விபச்சாரம் தான் பண்ணணும். எதுக்கு அது? வீட்டு வேலைக்கு ஆள் வேணும். விபச்சாரம்னா விபச்சாரம் மட்டும் கிடைக்கும், மாமியாருக்கு சேவை செய்யறதுக்கு ஆள் கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது என்று இது நான் சொல்லல, நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை. ஸ்டவ் வெடித்து பெண்கள் சாவு என்பதுல 95% இந்த மாதிரி கொலைதான், நிரூபிக்க இயலாது. இந்த கொலை எப்படி நிரூபிக்கிறது? அவங்க சமையல்ல இருக்கிறாங்க, ஒவ்வொரு பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் மத்தியில் 2 காவல்காரனை நிப்பாட்ட முடியுமா? நிப்பாட்ட முடியாது. குடும்பத்தார் சொல்றதான் ஏத்துக்கிறேன்னு முடிஞ்சு போச்சு கதை. இவன் என்ன பண்றா? இவளுக்கு புருஷனை பிடிக்கலையா, ஆண்மை இல்லைங்கிறதுனால பிடிக்காம இருக்கலாம், குடிச்சிட்டு கொடுமைப்படுத்துவான் பிடிக்காம இருக்கலாம், செலவு காசு கொடுக்க மாட்டான் கொடுக்காம இருக்கலாம், அல்ல இவனை விட வேற ஒருத்தனை விரும்பி இருப்பா அதனால பிடிக்காம இருக்கலாம், இவனை தொலைச்சு விட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினைப்பா. இதுக்கு கோர்ட்டுக்கு போனா இதுக்கு ஒரு 5 வருஷம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்வோம்? என்னத்தையாவது பாலில் கலந்து கொடுத்தா பொசுக்குன்னு போயிடுவான். நல்லா தான் படுத்தாரு, பொசுக்குன்னு போயிட்டாரு. இந்த கேஸ்ல முக்கால்வாசி இப்படித்தான். அது நல்லா படுத்தவர் பொசுக்குன்னு போனாருன்னா என்ன அர்த்தம்? அம்மி கலவையை தூக்கிட்டு கொள்றவளும் இருக்கிறா. கூலிக்கு ஆளை வச்சுக்கிட்டு கூலிப்படையை வச்சு பேப்பர்ல இப்படி வருது, இப்ப நியூஸ் அப்படி அதிகரிச்சிருக்கு. கூலிப்படையை வைத்துக் கொண்டு என்னது கள்ள காதலனோடு சேர்ந்து கணவன் கொலைன்னுலாம் வருது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? லேசா இருந்தா உசுரோட வாச்சு இருந்திருப்பான்ல, போய் தொலைஞ்சு போயிட்டு போறா, வேற கல்யாணம் பண்ணிட்டு போறா, இவன் ஒரு பொம்பளை கல்யாணம் சந்தோஷமா இருப்பான்ல. அப்ப அவங்களுடைய உயிருக்கு உழை வைக்கக்கூடியதாக இந்த அளவுக்கு அதிகமான ஒரு தாமதம். குடும்ப வாழ்க்கை என்பது சோறு மாதிரி உடனடி தேவை, அது அப்பப்ப நிறைவேறி கொண்டு இருக்க வேண்டும். அது இல்லைன்னு ஆகும் பொழுது என்ன மாதிரி நிலைக்கு மனுஷன் வர்றான்னு கேட்டா, இந்த மாதிரி கொலை செய்யும் அளவுக்கு ஆணும் பெண்ணும் வருகிறார்கள் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. இது ஒரு முதல்ல விளங்கிக் கொள்ளணும். அப்ப இது லேசாக்கப்படணும். விவாகரத்து என்பது என்ன செய்யணும்? கஷ்டமாக இருந்தால் வேற விருந்தம் ஏற்படும். அல்லது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கொள்ற அளவுக்கு வரலன்னு வைங்க, சரி இருந்துக்க, பொண்டாட்டியா இருந்துக்க, பேருக்கு இருந்துக்க, நான் அவளை வப்பாட்டியை வச்சுக்கிறேன், இப்ப என்ன பண்ணுவேன்? பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒருத்தி வப்பாட்டியை வைக்கிறான், நீ என்னடி பண்ணுவ, உனக்கு என்னடி பண்ண முடியும்? என்ன வப்பாட்டி வைக்கிறது சட்டத்தில் குற்றம் இல்லை. ரெண்டாவது கல்யாணம் பண்றதுதான் குற்றமே தவிர வப்பாட்டி வைக்கிறதும் விபச்சாரம் பண்றதும் இந்தியாவுடைய சட்டப்படி குற்றமான குற்றம் கிடையாது. எத்தனை வப்பாட்டியும் வச்சுக்கலாம், விரும்பி செஞ்சாங்கன்னா ஓகேன்றுவான் சட்டத்தில். எந்த கோர்ட்டுக்கும் போக முடியாது, எந்த போலீஸும் கேஸ் போட முடியாது. அப்ப வந்து அவ அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சா மட்டும்தான் கேஸ் போட முடியும். அடுத்தவன் பொண்டாட்டியா இல்லாத ஒருத்திய வப்பாட்டியா வச்சுக்கிட்டான் என்று சொன்னால் அந்த அடுத்தவன் பொண்டாட்டி எடுத்தாங்கிறது கேஸ் தான் போட முடியும். வப்பாட்டி கேஸ் போட இயலாது. வப்பாட்டிக்கோ விபச்சாரத்திற்கோ இந்த நாட்டில் எந்த ஒரு செக்ஷனும் என்ன செய்ய முடியாது, போட முடியாது. இந்த லாட்ஜில் பிடிக்கிற விபச்சார கேஸ் எல்லாம் எப்படி போடுவாங்கன்னா, தொழிலா பண்ணாங்கன்னு போடுவாங்க. விபச்சாரத்தை நின்று கொண்டு வா வா என்று கூப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது பாய்ந்து பிடித்தோம் எழுதுவார்கள். அதுதான் குற்றம். விபச்சாரத்தை பிசினஸ் பண்ணுவது குற்றமே தவிர விரும்பி விபச்சாரம் செய்வது குற்றம் கிடையாது. இதுதான் நம்ம நாடு சட்டம். அப்ப என்ன செய்யறான்? பொண்டாட்டின்னு பேருக்கு இருந்துக்க, நான் இப்படி பண்ண பண்ணுவேன், நீ அவள் என்ன செய்யறா, நீ போய் வெளிநாட்டு சம்பாதிக்க போய் நாங்கள் போய்க்கிறேன். இது மாதிரியான நடமையெல்லாம் பிடிக்கலைங்கும் போது, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிட்டால் ஓகே, பிடிக்கலைங்கும் போது இப்படியெல்லாம் நடக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, சிம்பிள் பண்ணுங்க, விவாகரத்தை வந்து கஷ்டமாக்காதீங்க. கஷ்டமாக்கினா உயிருக்கு உழ வச்சிருவாங்க. அது ஒரு உணர்ச்சி, தேவையான ஒரு உணர்ச்சி, கொலைக்கு போற அளவுக்கு இந்த உறவுக்காக வேண்டிங்க தாய் தந்தையெல்லாம் பகைச்சிட்டு வரானா இல்லையா? எவனோ ஒருத்தனை எவ்வளோ ஒருத்திய லவ் பண்ணி போடுறேங்கிறான், அவளுக்கு அம்மா அத்தா கெஞ்சினாலும் மாட்டேங்கிறா, இவனுக்கு அம்மா அப்பாவெல்லாம் கெஞ்சினாங்க மாட்டேங்கிறான். எனக்கு அப்ப தாய் இது அனைத்தையும் விட ஒரு பெருசா நினைக்கக்கூடிய ஒரு மேட்ரா இருக்கும் பொழுது அதை வந்து 5 வருஷம் இல்லை 7 வருஷம் இல்லைன்னு விட்டா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு யோசிக்கணும். இது ஃபர்ஸ்ட். இப்ப இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா, கணவனுக்கு பிடிக்கலையா மனைவியை டைவர்ஸ். டைவர்ஸ்னா என்ன? ஐயா சொன்னது முக்கியமான ஒரு விஷயம். எங்க மக்கள் மூடத்தனமா வழங்கி கொண்டு இருக்கிற ஒன்றை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இஸ்லாத்துல தலாக் என்று சொல்வது 3 சான்ஸ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரு தடவை தலாக் என்று சொல்லணும், சொன்ன பிறகு உறவு முறிந்து விடாது. 3 மாசத்துல சும்மா சேர்ந்துக்கலாம். 3 மாசம் அவனுக்கு டைம் கொடுக்கப்படுது. கோபத்தில் சொல்லுவாங்கிறதுக்காக வேண்டி தலாக்கு உன்னை விவாகரத்து செஞ்சிட்டேன்னு சொல்றானா, ஒரு தடவை சொன்ன இந்த மாதிரி 3 சான்ஸ், 3 தலாக் என்று சொன்னாலும் அது ஒரு சான்ஸ் தான். ஒரு தடவை அதை பயன்படுத்தி இருக்கிறான். 3 சந்தர்ப்பங்களில் அந்த சொல்வதற்கு இஸ்லாம் வாய்ப்பு கொடுக்கிறது. பிரச்சனை முத்தி போய் என்ன செய்யறான், உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றான். இப்படி சொல்லிட்டான்னு சொன்னா, தலாக்குன்னு சொல்லிட்டான்னு சொன்னா 3 மாதம், 3 மாத விடாயின்னு மார்க்கத்தில் சொல்லுது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக 3 மாதம், 3 மாத விடாய்ங்கிறது சிலருக்கு 2 மாசத்துலையும் ஆயிரும், சிலருக்கு 3 மாசத்துல கூட வரும். 3 அந்த பெண்ணுக்கு விவாகரத்துல இருந்து 3 மாத விடாய் வர்ற காலம் வரைக்கும் இவனுக்கு வந்து அவகாசம் கொடுக்கப்படுது. என்ன அவகாசம்? நீ விவாகரத்து பண்ணில உன் மனைவி அழைத்து கொள்ளலாம், கூப்பிட்டு கொள்ளலாம் அப்படின்னு கொடுக்கப்படுது. 3 மாதம் முடிந்து விட்டது என்று சொன்னால் விரும்புனா கல்யாணம் பண்ணி சேர்ந்து கொள்ளலாம் அவளை. இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி அவசியம் கிடையாது. அவளையே 3 மாசத்துக்குள்ள சேர்வதாக இருந்தால் சும்மா சேர்ந்து கொள்ளலாம். 3 மாசம் முடிஞ்சிருச்சுன்னா கணவன் மனைவி உறவு ரத்தாகிவிடும். 3 மாசம் வரைக்கும் ரத்தாகாது. 3 மாசம் கழிஞ்ச பிறகு அவங்க 2 பேரும் விரும்பினார்கள் என்று சொன்னா முறைப்படி அந்த மகர்லாம் கொடுத்து இஸ்லாமிய முறைப்படி அவங்க 2 பேரும் இணைஞ்சுக்கலாம். 2 பேரும் ஒத்துக்கொண்டால் அந்த பொம்பளை மாட்டேன்டா ஒன்றும் செய்ய முடியாது. இவனும் விரும்பி அவளும் விரும்பினார்களே ஆனால் 3 மாதம் கழித்த பிறகு கல்யாணம் பண்ணலாம். 50 வருஷம் கழிச்சு கூட பண்ணலாம். இப்ப தலாக்குன்னு சொல்லிட்டான், 3 மாசத்துல ஒன்றும் செய்யல, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்துக்கு பிறகு நினைக்கிறாங்க நம்ம சேர்ந்துக்கலாமேண்டு, அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். இது ஒரு வகை, ஒரு சான்ஸ். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்றாங்களா, கொஞ்ச நாளைக்கு ஒரு மர சண்டை வருது. மர சண்டை வரும்போது இன்னொரு தடவை அது மாதிரி அவன் சொல்லலாம், 2வது தடவை. அப்பவும் இதே மாதிரி என்ன செய்யலாம், 3 மாசத்துல சேர்ந்துக்கலாம், அப்புறமேல கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழும்போது இப்போ 3வது தடவை செய்யறான் பாருங்க, அப்பதான் இஸ்லாம் சொல்லுது 2 தடவை உனக்கு சான்ஸ் கொடுத்து பார்த்தாச்சு, விடுற கூப்பிடுற போக சொல்ற வர சொல்ற, இது சரிப்பட்டு வரல. 3வது தடவை இனிமே சொன்னீங்கன்னு சொன்னா அவளோட உனக்கு சேர முடியாது. 3வது சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்தினால் அவளுக்கும் உனக்கு சம்பந்தம் கிடையாது. அவ வேற ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு அவனும் இதே மாதிரி 3 சந்தர்ப்பங்கள் பிடிக்காம போய் இது மாதிரி வந்து விவாகரத்து பண்ணி இருப்பாள, அப்படி அவள் இருந்தா தான் நீ பண்ணலாம். இதுக்கான ஒரு ஆள் கூட்டி கொடுத்துட்டு பண்றது இல்ல. வழங்குதா? என்ன செய்யணும்? இதே மாதிரி வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணணும். அந்த வேற ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு அவனுக்கும் பிடிக்காம போய் அவனும் இந்த மாதிரி 3 காலகட்டங்கள்ல, இது 10 வருஷம் கூட ஆயிரும், 3 காலகட்டங்களுக்கு பிறகு நீ வேணான்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணி அப்போ சும்மா புருஷன் இல்லாம இருந்தாள் என்று சொன்னால் அப்ப வேண்டாம் நீ பண்ணிக்கலாமே தவிர உடனே பண்ண இயலாது. அப்படின்னு எதுக்கு சொல்லுதுன்னா, இதை ஒழுங்கா யூஸ் பண்ணனவன் முதல் 2 தடவை மாதிரி கூட்டு வர முடியாது. இப்ப தலாக்குன்னு சொன்னோம் அவ்வளவுதான். இவனுக்கு எது பிடிக்காத ஒரு ஆம்பளைக்கு அது அல்லாஹ் வந்து சட்டமாக்கி சொல்றான், இப்படி செஞ்சீங்கன்னா இதான்னு சொல்லி. இதை விளங்காம எங்காளுக்கு என்ன பண்றாங்கன்னா தலாக் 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 3 சொல்லிட்டாரான். ஒரு தடவை 3 தலாக் தலாக்குன்னு விளங்காம செய்யறாங்க. மார்க்கத்தில் அப்படி இல்லை, குர்ஆன்ல அப்படி இல்லை, நபி வழியில் அப்படி கிடையாது. இப்ப இது என்ன 3 தடவைங்கிறான். தடவைண்டா என்ன அர்த்தம்? ஒரு ஆரம்பம் ஒரு முடிவு இருந்தா தான் தடவை. இப்ப வந்து ஒருத்தன் வந்து சாப்பிட்றான்னு வைங்களேன், சாப்பிடும்போது என்ன செய்யறான், 10 20 இட்லி சாப்பிட்றான். சாப்பிட்டு எந்திரிக்கிறான். எத்தனை தடவை சாப்பிட்டான்? ஒரு தடவை சாப்பிட்டான். சரியா? 20 இட்லி சாப்பிட்ருக்கான், ஆனா ஒரு தடவை சாப்பிட்டான். இன்னொருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா 2 இட்லி சாப்பிட்றான், எந்திரிக்கிறான், போய் கையை கழுவுறான், மறுபடியும் உட்காடுறான், ஒரு தட்டை எடுக்கிறான், இன்னும் 2 இட்லி சாப்பிட்றான், போய் மற கையை கழுவுறான், மறுபடியும் வர்றான், 2 இட்லி சாப்பிட்றான். இவன் 6 சாப்பிட்ருக்கான். இவன் எத்தனை தடவை சாப்பிட்ருக்கான்? 3 தடவை. அவன் 20 சாப்பிட்ருக்கான் ஒரு தடவை. இவன் சாப்பிட்டது 6 தான், 3 தடவை சாப்பிட்டான். ஏன் முடிக்கிறான் ஒரு செயலை, கையை கழுவி வைக்கணும், கையை கழுவுன்னு முடிச்சிட்டேன், மர உட்காடுறான். இப்படி இருந்தா தான் 3 தடவைன்னு வரும். தலாக்கு 3 தலாக்கு தலாக்குன்னா 1 தானே இது. தலாக்கு தலாக்குன்னா 3 ஆயிருமா? 3 வராது. 3 தடவை செய்யணும். அதை 3 தடவைனா 3 டைம், 3 சந்தர்ப்பம், 3 தடவை கோவப்படலாம், நீ 3 தடவை இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்த ஒரு சலுகை. 3 லட்சம் தலாக்குன்னு ஒருத்தன் சொன்னாலும் ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி விட்டான். அடுத்து கொஞ்சம் காலத்துக்கு சேர்ந்து வாழ்ந்துட்டு பண்ணினால் ரெண்டாவது வாய்ப்பை பயன்படுத்தி விட்டான். அப்போலாம் ஐயா சொன்ன அந்த கண்டிஷன் கிடையாது. மூணாவது பயன்படுத்தும் போது ஐயா சொன்ன மாதிரி இல்லை, வேற மாதிரி. எப்படின்னா, நீ உனக்கு சம்பந்தம் இல்லை, அவ விரும்பி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு இயற்கையா பிடிக்காம போகணும், அவன் பிடிக்காம போய் அவன் ஒரு தலாக்கு சொல்லணும், அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிறன்னு, அதுக்கப்புறம் இன்னொரு அந்த செய்யணும். அவனே காலமெல்லாம் வச்சுக்கிட்டே இருந்துட்டானா உனக்கு கிடைக்காது. அதுவா 3 தடவை முடிஞ்சு விவாகரத்தாகி அவன் இருந்தாலேயானால் அப்ப வேணா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லப்படுது. இது நடக்கிறதுக்கு இல்லை, இது நடக்காதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லப்படுகிறது. இதுதான் மார்க்கத்தின் சட்டம். இது நிறைய விஷயம் குறைந்த நேரமா இருக்கலாம், ரொம்ப விளக்க முடியவில்லை. அப்ப இஸ்லாத்துக்கு மட்டும் ஏன் இந்தியாவில் இந்த தனி சட்டம் இருக்குன்னா உங்களுக்கு டவுட்டுகள்லாம் வரும். இந்த கேள்விக்கு இது போதும்.